Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்க நலமா இருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பொதுவான ராசி பலன் மூலமாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. மேலும் சங்கடகர சதுர்த்தி தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. எனவே இன்று மாலை ஆறு ஐம்பது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்து பிறகு முழுமையாக நீங்கி விடுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் மேலும் ராசியிலேயே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் லாபஸ்தானாதிபதியோடு சூரியனோடு அது இணைந்துள்ளதும் மிகப்பெரிய யோகங்க. இந்த மாதிரியான யோகம் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இரவு சுமார் ஏழு மணிக்கு மேல் சிறப்பான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மத உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் தெய்வீக அறிவியை பெற நீங்கள் ஏதாவது வழிபாட்டு தலங்களுக்கு செல்வீங்க. இன்றைய தினம் பணம் உங்களுக்கு வருகை வருமானம் நல்லாவே இருக்கும். எனவே உங்களுடைய நிதி சிக்கல்களை தீர்ப்பதற்கு கண்டிப்பாக அது உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் மிக மிக முக்கியமாக நீங்கள் செயல்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் காட்டக்கூடாதுங்க. அன்று அதை இன்றைய தினம் ரொம்ப கவனமா நீங்க வச்சுக்கிறது அவசியம். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளாமல், மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய யாரையும் புண்படுத்தாமல் இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. குடும்பத்தின் தேவைகளுக்கு ஏற்ப நீங்க மாறிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல பலன்களை தருங்க. அதுக்காக முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் உண்டு. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நீங்க எந்தெந்த பணம் வசூலாகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணமெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வசூலாகி உங்களது பண வரவு நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்களையும் நீங்கள் கொடுத்து மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் உங்களுடைய ரொமான்டிக்கான மூவ்களுக்கு உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இன்னைக்கு கிடைக்காதுங்கிறதுனால காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெகு சிறப்பாக இல்லைங்க. நீங்கள் இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்தி காதலரிடம் கொஞ்சம் கனிவாக பேச வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வேறு நாட்டில் வந்து தொழில் பண்றீங்க அப்படின்னா, இல்லை வேறு நாட்டுக்காக தொழில் முயற்சிகள் நீங்க செய்-, மேற்கொள்றீங்க அப்படின்னா இப்போது சூப்பரான அருமையான நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு பயணங்கள் பலன் தரக்கூடியதாக அமையும் என்பதால் அதை தவிர்த்து விட வேண்டாம். இன்றைய தினம் செலவு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கலாம். எனவே அதையும் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது திருமண வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் குறையுங்க. ஆனா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கலந்து இனிமையாக பேசி ஏதாவது பிளான் பண்ணி அந்த சுவாரஸ்யத்தை குறைவதை நீங்கள் தடுக்க முடியும். இல்வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மிக மிக சூப்பராக அருமையாக அமைய நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்தால் அதில் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியுங்க. உங்களது உடன் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அனைவரிடமும் அனுசரித்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து போங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் மாலை ஏழு மணிக்கு மேல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியுடன் மற்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத அப்சர்வ் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய இன்றைய தினம் கட்டாய கடமையாக உள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். யோகா செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமைவதால் இறை வழிபாடுகள், யோகா போன்றவற்றை செய்து மனதை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நாளாக மாலை ஏழு மணிக்கு மேல் அமையுது. எனவே முக்கியமான செலவுகளை நீங்கள் ஏழு மணிக்கு மேல் செய்து கொள்ளலாம். இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனையும் அந்த ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இப்படி பண்ணா என்ன ஆகும்னா தினசரி நமது rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் பெனிஃபிட் தான். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்கள் வெள்ளை நிறம் ஒயிட் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைக்கு கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற நாளை விடுங்க, இன்றைய தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சிறப்பான ஒரு இல்வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உயர் பொறுப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய தினம் அலுவலக பணிகள் அமைதுங்க. உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடலுக்கு உங்களுக்கு எது எது வந்து ஒத்துக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அலர்ஜெட்டிக் ஃபுட்டெல்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. உணவு கட்டுப்பாடு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையும். மனசுல சில குழப்பங்கள் வந்து வந்து போனாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படுங்கள். எந்த விதமான குழப்பத்தையும் நினைத்துக் கொண்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம்.
உங்களது வழக்கமான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். வேலைகள் பெண்டிங் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டாக விழிப்புணர்வாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில செலவுகளை நீங்கள் சமாளிக்க முடியும், அதை தவிர்க்கவும் முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத ரொம்ப அலர்ட்டாக நீங்கள் இருங்க. ஏனோ தானோ இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே வழக்கத்தை விட கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்தால் இன்னைக்கு நிம்மதி பெருகும் நாளாக உங்களுக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்தி விட்டு போங்க நண்பர்களே. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் இந்த வீடியோக்கு அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம், அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.